சிறுவாபுரி முருகன் திருக்கோவிலில் பக்தர் ஒருவரை உள்ளூர் வியாபாரிகள் தாக்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது தொடர்ச்சியாக ஆறு வாரங்கள் இங்கு வந்து தீபம் ஏற்றி வழிபட்டார் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை அதிலும் முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் சிறுவாபுரி கோவிலில் பக்தர்கள் அதிக வந்து செல்வது வழக்கம் மேலும் ஞாயிற்றுக்கிழமை அரசு விடுமுறை போன்ற நாட்களிலும் பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்வது வாடிக்கை இந்நிலையில் கோவிலின் அருகே கோவிலுக்கு வந்த தம்பதிகளை அப்பகுதியில் உள்ள வியாபாரிகள் தாக்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது பெண் வியாபாரி ஒருவர் எட்டி எட்டி பக்தரை பாய்ந்து பாய்ந்து அடிக்கிறார் தொடர்ந்து அங்கு வந்த காவலர் அவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களை விலக்கி தம்பதீரை அப்புறப்படுத்தி அனுப்பி வைக்கிறார் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு வந்த பக்தர் ஒருவரை அப்பகுதி வியாபாரிகள் தாக்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி அதிர்ச்சி ஏற்படுத்தியது கோவிலுக்கு வந்த பக்தருக்கும் வியாபாரிக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனை என்ன இதனால் இந்த சண்டை நடந்தது என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர் உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ்நாடு டுவெண்டி ஃபோர் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் லைக் ஷேர் பண்ணுங்க நன்றி